ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெற்றி துளசி சீரியலில் ஒரு அதிரடியான ப்ரொமோ வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பார்த்தோன்னா நம்ம வெற்றியோட அப்பா என்ன பண்ணுறாங்கன்னா வெற்றியை கூப்பிட்டு வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே பாரு, நாளைக்கு உனக்கு பொண்ணு பார்க்கறதுக்காக போகிறோம், அதனால தயாராக இருந்துக்கோ அப்படின்னதும் வெற்றி வந்து அதிர்ச்சி ஆகிறாங்க. ஐயோ அப்பா என்னப்பா இது, இங்கே பாரு, இனிமேல் உன் பேச்சை நாங்கள் கேட்குறதுக்கு தயாராக இல்லை, அதனால நாங்கள் சொன்ன மாதிரி ஒழுங்கு மரியாதையாக ரெடி ஆகிட்டுரு, நாளைக்கு பொண்ணு பார்க்க போகிறோம் அப்படின்னுட்டு அங்கேருந்து போனதும் வெற்றிக்கு என்ன பண்ணுறேன்னு தெரியல, ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. நேராக அவங்க அன்னிக்கிட்ட விஷயத்த சொன்னதும், இங்கே பாரு வெற்றி, இல்லை நீ தான் பார்த்துக்கணும், என்னால் இப்போதைக்கு எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி அவங்களும் கைவிட்டுடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம துளசி இருக்காங்க இல்லையா, அன்னைக்கு நைட்டு வந்து வெட்டிக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறவங்கன்னு நினச்சி தான் வெட்டிக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. எங்க என்ன ஆச்சுங்க? ஆமாம் அந்த பையன் இனிமேல் வரமாட்டான்ல அப்படின்னதோ கவலைப்படாதீங்க, அவன் ரெண்டு தட்டு தட்டி விட்டுட்டேன், இனி அவனால் உங்களுக்கு எந்த பிரச்சனையோ தொல்லையோ இருக்காது அப்படின்னதும் ரொம்ப நன்றிங்க, எல்லாமே எனக்கு ஒவ்வொரு விஷயமா சந்தோஷமாக நடந்துட்டுருக்கு, அப்போது எனக்கு பாட்டி இல்லையாங்க அப்படின்னு வெட்டி கேட்குறாங்க. என்னாச்சு, எதுக்கு? ஆமாம் உங்களுக்கு வேலை கிடைச்சிருச்சுன்னு சொன்னீங்களே. ஓஹோ அப்படியா, முதல் சம்பளம் வரட்டுங்க, எல்லாத்துக்கும் சேர்த்து மொத்தமாக நான் பார்ட்டி வைக்கிறேன் அப்படின்னு இந்த பக்கம் துளசி சொன்னதும் வெற்றி ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. எங்க எனக்கு ஒரு சின்ன பிரச்சனைங்க, சொல்லுங்க என்ன விஷயம் அப்படின்னதும், ஆமாம் உங்களால் அதுக்கு தீர்வு கொடுக்க முடியுமா அப்படின்னு வெற்றி கேட்குறாங்க. கண்டிப்பாங்க, என்னால் முடிஞ்ச ஹெல்ப்பாக பண்ணுறேன், நீங்கள் எனக்கு எவ்வளோ பெரிய விஷயம் பண்ணியிருக்கீங்க, என்ன விஷயம் சொல்லுங்க அப்படின்னதும், எங்க எனக்கு நாளைக்கு பொண்ணு பார்க்க போகிறாங்க, எனக்கு இப்போது கல்யாணத்துலலாம் ஆசை இல்லைங்க, நான் இப்போது வேறு ஒரு பொண்ணை காதலிக்கிறேன் அப்படின்னதும், ஓஹோ அப்படியா, சரிங்க நான் சொல்கிற மாதிரி பண்ணுங்க, நாளைக்கு போக மாட்டீங்க அப்படின்னதும், என்ன பண்ண, வெங்காயம் இருக்கு இல்லையா, அதை ரெண்டாக கட் பண்ணி உங்கள் அக்குள் ரெண்டு பக்கமும் வச்சுட்டு நைட்டுக்கு நல்லா தூங்குங்க, மறுநாள் காலையில் எழுந்திரிச்சு பாருங்க உங்களுக்கு காய்ச்சல் அடிக்கும், அதனால போக தேவையில்லை அப்படின்னதும், சூப்பருங்க அப்படியே பண்ணிடுறேன் அப்படின்னுட்டு அன்னைக்கு நைட்டு வந்து வெங்காயத்தை கட் பண்ணி தன்னோட அக்குளுக்குள்ளே வந்து வச்சுட்டு தூங்குறாங்க வெற்றி. இந்த பக்கம் நம்ம மகேஷ் அஞ்சலியை தான் காமிக்கிறாங்க. வீட்டுக்குள்ளேயே அடப்பட்டு கிடக்கிறதால அஞ்சலிக்கு வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஸோ நம்ம மகேஷ் வீட்டுக்கு வந்ததும், எங்க எனக்கு கல்யாணத்துக்கு முன்னாடி இவ்வளோ சர்ப்ரைஸ் எல்லாம் கொடுத்தீங்க, இப்போ எனக்கு வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்குங்க, நம்ம வெளியில எங்கேயாச்சும் போயிட்டு வரலாமா அப்படின்னதும், சரி அஞ்சலி எங்கே போகலாம், எனக்கு பானிபூரி சாப்பிடணும் போல இருக்கு, அந்த கடைக்கு என்ன கூட்டிட்டு போறீங்களா அப்படின்னதும் மகேஷும் சரின்னு சொல்லிட்டு அந்த கடைக்கு வந்து கூட்டிட்டு வராங்க. அன்னைக்கு அந்த நைட்லேயே கொஞ்சம் ரவுடிங்களும் அந்த கடையில் இருக்காங்க. அப்போது நம்ம மகேஷ் வந்து பார்த்துட்டு, சரி அஞ்சலி நீ வண்டிக்குள்ள ஏறு, என் அஞ்சலிக்கு நான் போய் வாங்கிட்டு வரேன் அப்படின்னுட்டு உடனே மகேஷ் போய் அந்த கடையில் பானிபூரி வாங்கிட்டு நேராக காரில் வந்து இருக்காங்க. இதை அந்த மூணு ரவுடிங்களும் பார்த்துட்டு இருக்காங்க. என் அஞ்சலிக்கு நான் தான் ஊட்டி விடுவேன் அப்படின்னுட்டு மகேஷி வந்து அஞ்சலிக்கு ஊட்டி விடுற மாதிரி காமிக்கிறாங்க. அப்படின்னு பார்த்து என்ன நடக்குதுன்னா, நம்ம மகேஷ் வந்து அஞ்சலிக்கு ஊட்டி விடுறத பார்த்ததும், டேய் வாங்கடா செம்ம ஃபிகர் ஒன்று அப்படின்னுட்டு, என்னப்பா உன் பொண்டாட்டிக்கு நீ ஊட்டி விடுற போல இருக்கு, ஏன் நாங்களாம் ஊட்டி விடக்கூடாதா, எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கறது அப்படின்னதும் மகேஷ்க்கு வருது பாருங்க கோபம், செம்மையாக அந்த இடத்துல முறைக்கிறாங்க. இந்த பக்கம் நம்ம அஞ்சலியும் வந்து பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. எங்க வேணாங்க நம்ம வண்டி எடுக்கலாம் அப்படின்னு போதும், இரு அஞ்சலி அப்படின்னுட்டு, ஏய் my dear words என்னடா பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு போதும், வேணா வாங்க அப்படின்னு அஞ்சலி சமாளிச்சு நேரா மகேஷை வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துடுறாங்க. அந்த மூணு பேருமே நம்ம அஞ்சலியை பார்த்து பேசினது மகேஷுக்கு உறுத்தலாவே இருந்துட்டு இருக்கு. அன்னைக்கு நைட்டு வந்து அஞ்சலியை வந்து தூங்க வைக்கிறாங்க. அஞ்சலி நீ தூங்கு அப்படின்னதும் அஞ்சலி வந்து தூங்குறாங்க. உடனே தன்னோட முகத்தெல்லாம் மறைச்சு ரொம்பவே பார்க்க கொடூரமா அவங்களோட ஃபேஷெல்லாம் மறைச்சு வேற மாதிரி ஒரு கெட்டப்பில் நம்ம மகேஷ் என்ன பண்ணுறாங்கன்னா, என் அஞ்சலியை யார் தொந்தரவு பண்ணாலும் நான் அவங்கள விட மாட்டேன், அவங்க கதையை முடிச்சே ஆகுவேன். அஞ்சலி உன்னை யாரும் தொந்தரவு பண்ணக்கூடாது, அஞ்சலி நீ நிம்மதியாக தூங்கு, உன்னை யாரெல்லாம் தப்பாக பேசினானுங்களோ அவனுங்க கதையை முடிச்சுட்டு வரேன் அப்படின்னுட்டு நைட்டோட நைட்டாக அஞ்சலியை தூங்க வச்சுட்டு மகேஷ் என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம அஞ்சலி கிட்ட வம்பிழுத்தாங்க இல்லையா, அவங்கள தேடி அவங்க இடத்துக்கே வந்துடுறாங்க. ஸோ கண்டிப்பாக மகேஷ் அவங்க எல்லாரோட கதையையும் வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்னெல்லாம் நடக்கும்னு. இதோட பார்த்தோம்னா சூப்பராகவே இந்த ப்ரொமோவும் முடிச்சிருக்கு.